சோமநாதன் தன்னிடம் இதுவரை பேசிய எவ்வளவோ பேச்சுக்களில் அவர் கூறிய அந்த ஒரு வார்த்தைதான் பொய் என்ற அந்த பதம் மட்டும்தான் பொய் என தோன்றியது. அடுத்த நிமிஷம் தன் மனதில் அவ்விதம் தோன்றுவதற்காக தன்னையே அவர் நொந்து கொண்டார்.
சீ, எவ்வளவு அற்பமா கேவலமா இந்த கடிதம் என்ன மாத்திடுச்சு. இதை நான் அவர்கிட்ட காட்டி இதை பத்தி கேட்டதே தப்பு. என்னை பத்தி அவர் எவ்வளவு மோசமான முடிவுக்கு வந்திருப்பார்
என்று தனது செய்கைக்காக வருந்தி குழம்பியவாறு வீடு வந்து சேர்ந்தார் பரமேஸ்வரன். அவர் வீட்டுக்குள் நுழையும் போது கோதை மாடியில் இருந்தாள். அவ்விதம் இருக்க நேர்ந்தால் பரமேஸ்வரன் நேரே மாடிக்கு போவதுதான் வழக்கம். ஆனால் இன்று ஹாலிலேயே சோபாவில் உட்கார்ந்து எதிரே இருந்த அந்த படங்களை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அவரை மாடியில் எதிர்பார்த்து அவர் வராததால் கோதை ஹாலுக்கு இறங்கி வந்தாள்.
ஏன் உங்க உடம்புக்கு என்ன
என்று அருகே வந்து நெற்றியை தொட்டாள். இப்போது சூடு இல்லை. தன் நெற்றியின் மீது வைத்த அவள் கரத்தை இறுகப் பற்றினார் பரமேஸ்வரன். அவர் கை நடுங்கியது.
ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு
என்று பதறியவாறே அவர் முகத்தை நிமிர்த்திய போது அவரது உதடுகளில் அழுகை துடித்தது. பார்வை பரிதாபமாய் கெஞ்சியது. அதே பொழுதில் அவர் மனதுக்குள் ஒரு குரல் ஒலித்தது.
நான் ஒரு முட்டாள். இதோ சத்தியத்தோட சொரூபமாய் என் மனைவி நிற்கிறாளே, இவள்கிட்டயே அந்த கடிதத்தை காட்டி உண்மையை கேட்கறத விட்டுட்டு நான் ஏன் இப்படி தவிக்கணும்?
அவர் முகத்தில் திடீரென ஒரு மலர்ச்சியும் புன்னகையும் ஒளிவிட,
எனக்கு ஒண்ணுமில்லை, இப்படி உட்கார். என் மனசுல ஒரு பிரச்சனை, நீதான் தீக்கணும், நீதான் தீக்க முடியும். என்ன உனக்கு தெரியும். நீ இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிறதும் உனக்கு தெரியும்.
அவருக்கு தொண்டையில் என்னவோ அடைத்தது.
இதப்படி சுத்தி வளைக்காம உண்மை இல்லைன்னா பொய், ரெண்டுல ஒரு பதில், அவ்வளவு போதும். நீ சொல்ற பதில் எதுவா இருந்தாலும் அது யாரையும் எதையும் பாதிக்காது. இது சத்தியம். எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். என் வாழ்க்கையோட அடிப்படை ஒரு பொய் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்
என்று கடிதத்தை அவளிடம் தந்து அவர் பேசிக்கொண்டே இருக்கையில் அந்த கடிதத்தை அமைதியாக படித்து முடித்துவிட்டு கண்களை மூடி மனதை இரும்பாக்கிக் கொண்டு உறுதியான குரலில் அடக்கமாய் அவள் சொன்னாள்,
இது உண்மைதான்.
அவர் அப்படியே ஸ்தம்பித்து நின்றிருந்தார். அவள் நிஷ்களங்கமான குரலில் தொடர்ந்து சொன்னாள்,
அது என்னோட வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு தவறு. அதுக்காக நான் யாரையும் குத்தம் சொல்ல தயாரா இல்லை. என் வாழ்க்கையே மூளையாகி போச்சுன்னு அப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அது சரியில்லைன்னு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கு என் மாமா சொல்லிட்டு இருந்தார். அப்படி ஒரு சந்தர்ப்பத்துல தான் நான் உங்களை கல்யாணம் செஞ்சிக்க சம்மதிச்சேன். மாமா சொன்னார், பொய்யா போன ஒரு விஷயத்துக்கு நாம உயிர் கொடுக்கறது அவசியம் இல்லை. இறந்த காலம் இறந்த காலமாவே போகட்டும். உண்மைங்கிறதின் பேராலேயே ஒரு பொய்க்கு உயிரூட்ட வேணாம். சில உண்மைகள் நெருப்பு மாதிரி, அதை தாங்க ஒரு பக்குவம் வேணும். நெருப்போட தன்மையே சுடுறது தானே. அதை தாங்கிக்க எல்லா மனுஷங்களுக்கும் மனோபலம் இருக்காதுன்னு மாமா சொன்னார். இதை மறைக்கணும்னு, இந்த கடிதத்துல இருக்கிற மாதிரி உங்களை ஏமாத்தணும்னு யாருக்கும் எண்ணம் இல்லை. நான் உங்க மனைவி. இந்த உணர்வு வந்தப்புறம் உங்ககிட்ட எதையும் மறைக்கிறது சரியில்லைங்கிறதுனால தான் இந்த சந்தர்ப்பத்துல அவ்வளவையும் சொல்லிட்டேன். இந்த உண்மை உங்களை சுடலாம், எனக்கு தெரியும். அதை தாங்கிக்கிற பக்குவம் உங்களுக்கு இருக்கு
என்று அவள் சொல்லும்போது பரமேஸ்வரனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவர் உடல் பதறிற்று. சோமநாதன் தன்னிடம் பொய்யுரைத்த துரோகத்தை எண்ணிய போது தன் இருதயத்தையே சுட்டது போல் அவர் அலறினார்.
கோதை, நான் உன்னை மன்னிக்கிறேன், நான் உன்னை மன்னிக்கிறேன் கோதை. ஆனா ஒரு மணி நேரத்துக்கு முன்ன கூட இந்த கடிதத்தை காட்டினப்போ பொய்ன்னு மனமாற சொல்லிட்டு போனாரே அந்த பெரிய மனுஷன், அவரோட நயவஞ்சகத்தை என்னால மன்னிக்க முடியாது, முடியவே முடியாது
என்று கூறியவாறு சோபாவிலிருந்து துள்ளி குதித்து எழுந்து ஓடினார் பரமேஸ்வரன். சுவரில் இருந்த படங்களில் அந்த வரிசையின் நடுவே இருந்த அவரது வணக்கத்திற்குரிய ஸ்தானத்தில் இருந்த சோமநாதனின் படத்தை இழுத்து வீசி எறிந்தார். ஹாலின் மூலையில் விழுந்து நொறுங்கியது அந்த படம்.
சீ, இவையெல்லாம் மேதையம் ஞானியம்
என்று அவ்விதம் எண்ணியிருந்த தன்னைத்தானே நொந்து கொண்டு மாடியை நோக்கி ஓடினார். அவர் தன் அறைக்குச் சென்று கதவை அறைந்து சாத்தி தாளிடும் ஓசை ஹாலில் நின்றிருந்த கோதைக்கு கேட்டது.
ஓ, உண்மை சுட்டுடுச்சு போல் இருக்கு
என்று முனகிக் கொண்டாள் கோதை. ஒன்றும் புரியாத பிரமிப்பில் உலகத்தின் மாய்மால தோற்றத்தில் கசப்பும் விரக்தியும் கொண்டு யாரையும் பார்க்க மனமின்றி தனிமையில் குமுறி கொதித்து அடங்கிய மனநிலையோடு அறைக்குள் கட்டிலில் பிரேதம் போல கிடந்தார் பரமேஸ்வரன். அப்போது அரைக்கதவு லேசாக தட்டப்பட்டது. அந்த சப்தத்தை கேட்டும் சலனமற்று முகட்டை வெறித்து பார்த்தவாறு படுத்து கிடந்தார். மீண்டும் தட்டப்படும் என்று எதிர்பார்த்தார். அடுத்த முறை தட்டப்படாததால் மேலும் ஒரு நிமிஷம் காத்திருந்தார். பிறகு எழுந்து வந்து தானாகவே கதவை திறந்தார் பரமேஸ்வரன்.
அங்கே கையில் ஒரு சிறு பெட்டியுடன் விடைபெற்றுக் கொள்வதற்காக காத்து நின்றாள் கோதை. சில வினாடிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் தீர்க்கமாக பார்த்து கொண்டனர். அவள் அவரிடம் தெளிவான குரலில் பேசினாள்.
மாமா மேல நீங்க அர்த்தமில்லாத பக்தி வச்சிருக்கீங்கன்னு நான் நினைச்சிருக்கேன். அந்த படத்தை நீங்க எடுத்து எரிஞ்சப்புறம்தான் அவர் உண்மையிலேயே பெரிய மேதை ஆனார். அவர் மனுஷனோட மனசுல இருக்கக்கூடிய எல்லா இருண்ட மூலைகளையும் பார்க்க தெரிஞ்சவர்னு புரிஞ்சிக்க முடிஞ்சது. உண்மை சுடும்னு சொன்ன அந்த மேதை உங்களால அதை தாங்க முடியாதுன்னு தெரிஞ்சு வச்சிருந்தார். நீங்க என்ன மன்னிக்கிறதா சொல்றதுதான் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறது. அந்த காரியம் என் குத்தம்னு நீங்க நினைச்சா என்னை தண்டிக்க வேண்டியது தானே நியாயம். உங்களால என்னை தண்டிக்க முடியாது. உங்க நெஞ்சத்துக்கு அவ்வளவு உரம் இல்லை. அந்த குற்றத்துக்கு யாரையும் தண்டிக்காம இருக்க உங்களால முடியாது. அதனாலதான் நீங்க மாமாவை தண்டிக்கிறீங்க. தாய்கிட்ட அடி வாங்கின குழந்தை தம்பிய கிள்ளி விடுற மாதிரி நீங்க என்ன தண்டிக்காதது உங்க பலவீனம், சுயநலம். இல்லாம போனாலும் நாம சேர்ந்து வாழ்ற வாழ்க்கையே நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு தண்டனை தான். இனிமேல எனக்கு உங்க மேல கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை. உண்மை சுடும்னு சொன்னாரே அந்த பெரியவர்கிட்ட போய் உண்மை சுடுறது மட்டும் இல்லை, சிலரை சுட்டு பொசிக்கிடுங்கிற உண்மை எனக்கு தெரியாம ஒருத்தரை சுட்டு எரிச்சிட்டு வந்துட்டேன்னு மன்னிப்பு கேட்க நான் போறேன்
என்று சொல்லிவிட்டு அவரது பதிலை கூட எதிர்பாராமல் மாடிப்படிகளில் அவள் இறங்கி செல்வதை பார்த்தவாறு மௌனமாக நின்றார் பரமேஸ்வரன்.
உண்மையை தேடியா? அது எதுக்கு நமக்கு? அது சகலமும் துறந்த துறவிகளின் செயலாச்சே.
என்ற சோமநாதனின் விளையாட்டான வார்த்தையை எண்ணி பார்த்தார். அதன் அர்த்தங்களை யோசித்தார் பரமேஸ்வரன். அது யோசனை அல்ல, அது ஒரு பிரமிப்பு. பிறகு தனக்குள்ளாக லேசாக புன்னகை செய்து கொண்டார். அது புன்னகை அல்ல, அது ஒரு சரணாகதி. தடதடவென மாடிப்படிகளில் இறங்கி ஹாலுக்குள் ஓடி வந்தார். அப்போது கோதை வெளியே கதவருகே வந்து கம்பிக் கதவை திறந்து கொண்டிருந்தாள்.
கோத
என்ற பரமேஸ்வரனின் தெளிவான குரல் கேட்டு அவள் திரும்பி பார்த்தாள். அங்கே சுவரில் மூலியாக இருந்த அந்த இடத்தில் தனது வழிபாட்டிற்கும் மரியாதைக்கும் உரிய அந்த படத்தை எடுத்து மாட்டிக்கொண்டிருந்த பரமேஸ்வரன் அவளை திரும்பி பார்த்து மனம் திறந்த புன்னகை பூத்து நின்றார். தன் வாழ்க்கையின் அஸ்திவாரம் என்று அவர் கருதிய ஒரு பிரச்சனையில் பொய்யுரைத்த சோமநாதனையே தன் வழிபாட்டிற்குரிய மேதையாக மீண்டும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியுமானால், அதே பிரச்சனையில் உண்மையை கூறிய தன் அன்பு மனைவியை அவரால் துறந்துவிட முடியுமா என்ன?